வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchenக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி வைக்கல, இல்லை திடீர்னு அவசரமாக டிஃபன் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா நம்ம வீட்டில் அவல் இருந்ததுன்னா அவலை வச்சு நம்ம இட்லி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். இது வந்து லேசான அவலாக தரேன். அதுக்கு ஒரே அது எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்லேயே ஒரு கப் ரவை, பம்பாய் ரவை, வறுத்த ரவை வறுக்க எது வேணால் போட்டுக்கலாம் நீங்கள். அப்புறம் ஒரு கப் தயிர். எல்லாமே நீங்கள் எந்த கப்புன்னு இல்லை, நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அதே இதே எடுத்துங்க. ஒரு கப் இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டு வச்சுருங்க. நல்லா ஊறின்னு இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுருங்க. உப்பு, அதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணி. நம்ம எந்த கப்லாம் எடுத்தோமோ அதே கப்லேயே எல்லாமே எடுத்துங்க. போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கூட ஊறலாம். நல்லா ரவை அவல் எல்லாம் ஊறின்னு வந்தாட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ரவை அவல் தயிரில் ஊற வச்சது அது ஊறின்னு இருக்குது. அதுக்கு நம்ம கருவேப்பிலை சட்னி தொட்டுக்க அரைச்சிடலாம். அதுக்கு நான் அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் விட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்னென்ன வேணால் விட்டுக்கலாம். இப்போ இது காயட்டும். காஞ்ச உடனே இப்போ 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போடுறேன். இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது கூடயே ஒரு 10 மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட போகிறேன். நீங்கள் அதுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுருங்க. கொஞ்சமாக புளி, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி. கொஞ்சம் மிளகாத்தூள் பருப்பெல்லாம் வறுபடட்டும். அப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை ஆஞ்சி அலம்பி வச்சுருக்கேன், அதை போடலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அதில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை ஆஞ்சி அலம்பி வச்சுருக்கேன், அதை போட்டு வறுக்கலாம்.
ரொம்ப மொறு மொறுங்கிற வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஈரப்பசை போனால் போதும். பச்சையாக இருந்தால் தான் அதில் சத்துக்கள் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மொறுமொறுனா அதில் சத்துக்கள் போயிடும். இப்போ தேவையான அளவு உப்பையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வறுத்து விடலாம். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். ஆறினவுடனே அரைக்கலாம். சிலரோட தேங்காய் சேர்த்துப்பாங்க. நான் தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் சேர்த்தாக்க நம்ம வந்து அன்றைக்கே தொட்டுன்றணும், அது காலி பண்ணிடணும், வச்சுக்க முடியாது. அதனால் நான் வந்து தேங்காய் போடலை. நீங்கள் வேணுன்னா தேங்காய் போட்டுக்குங்க. நீங்கள் இப்போ அடுப்பை அணைச்சாச்சு. அது ஆறட்டும். ஆறின உடனே எடுத்து நம்ம அரைக்கலாம். இப்போது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுத்து. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு எடுத்து இப்போ மாவை அரைச்சாச்சு. இதில் விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் மிக்சி ஜாரை அலம்பி விடுவோம் நம்ம தண்ணி. ஏன்னா இவ்வளோ கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்சி ஜாரை அலம்பி அதில் விட்டுருவோம். இப்போது அலம்பி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு பாக்கெட் ஈனோ சால்ட்டு போடலாம். போட்டு நல்லா கலக்கி விடலாம். ஈனோ சால்ட்டு போட்ட உடனே நீங்கள் வந்து போட்டு கலக்கியாச்சுன்னா அப்படி வைக்கக்கூடாது. நீங்கள் உடனே இட்லியை வாத்துடணும். நல்லா அந்த மாதிரி பொங்கி வரும். இப்போ நம்ம இட்லியாக வாத்துடலாம். இப்போது அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி வச்சுருக்கு, சூடாகட்டும். நம்ம அதுலேயும் ஸ்டாண்டில் நம்ம மாவு ஊற்றின்னு வரலாம். இப்போ நம்ம இட்லி ஸ்டாண்டில் மாவு ஊற்றாச்சு. அதை வச்சு மூடி வச்சு 10 நிமிஷம் வேக விட்டு எடுப்போம். இட்லி வந்துன்னு இருக்கட்டும். அதுலேயும் நம்ம கருவேப்பிலை வதக்கினதை ஆறி எடுத்து அதை நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். முதல்ல இந்த மாதிரி ட்ரையாக அரைச்சி எடுத்துங்க, அப்புறம் தண்ணி விட்டு. இப்போது சுவையான கருவேப்பிலை துவையல் ரெடி. இட்லி ஆனவுடனே அதை தொட்டுன்னு நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு வந்து தாளிச்சு விடுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா முன்னாடியே நம்ம வதக்கிட்டோம். திருப்பி திருப்பி நம்ம எண்ணெய் விட்டு நம்ம தாளிச்சு விடுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம பார்த்தோம்னா அதில் ஒட்டலை நம்ம வந்து அடுப்பை அணைச்சிடலாம். நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இட்லி எடுக்கலாம். உடனடியாக செஞ்ச அவல் இட்லி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுவும் கருவேப்பிலை சட்னியும் துவையலும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கமெண்டில் போடுங்க. அதாவது கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்தோம்னா உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அப்புறம் முடி நல்லா வளரும். அதுக்கப்புறம் நமக்கு வியாதிங்கிறதே வராது. கண் பார்வை நல்ல தீட்சண்யமாக இருக்கும். நல்ல கண் பார்வை கோளாறு வராது. இதை நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னாக்கா குழந்தைகளுக்கு எந்த வியாதியும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. பெரியவங்களுக்கும் அதே மாதிரி தான் எலும்பு பலப்படும். இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி.